ஹலோ கைஸ், வணக்கம். Welcome to Trending Exam Tamil channel. முயன்றால் முடியாதில்லை, முயலாவிட்டால் உனக்கு வேண்டியதுமில்லை. கைஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஆல்ரெடி டைட்டில் தம்ப்நெயில் இதை பார்த்துட்டு தான் வீடியோக்குள்ளே வந்திருப்பீங்க. அதாவது ஒரு +2 கம்ப்ளீட் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு ஜஸ்ட் வந்து ஒரு ஐடியா தான் இந்த வீடியோ. அதாவது +2 முடிச்சுட்டு நம்ம என்ன படித்தோம் அப்படின்னா என்ன மாதிரினா கவர்மெண்ட் ஜாப்லாம் ட்ரை பண்ணலாம், இல்லை +2 முடிச்சோடனே ட்ரை பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ஜாப் இருக்கா, இல்லை 10th diploma இந்த மாதிரி படித்தவங்களுக்கு என்ன மாதிரியான கவர்மெண்ட் ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற ஒரு ஃபுல் அனாலிசிஸ் தான் நம்மளுக்கு வந்து இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வந்து ஒரு 10த்தோ 11த்தோ +2வோ இந்த மாதிரி படிச்சுட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு ஹையர் ஸ்டடீஸ் எப்படி சூஸ் பண்ணோம் அப்படின்னா என்ன மாதிரியான கவர்மெண்ட் ஜாப் வந்து கிடைக்கும், நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ்லாம் ட்ரை பண்ணோம் அப்படின்னா என்ன மாதிரியான எக்ஸாம்ஸ் எழுதலாம், இல்லை பேங்கிங் செக்டர் போகணும் அப்படின்னா அதுக்கு ஏதாவது ஒரு குறிப்பிட்ட டிகிரி வந்து அவைலபிளாக இருக்கா, அப்படி இல்லை ரயில்வே ஜாப்ஸ்க்கு ஏதாவது ஒரு குறிப்பிட்ட டிகிரி முடித்தா ப்ரிஃபரன்ஸ் வந்து தருவாங்களா, இல்லை ஜஸ்ட் 10th 12th மட்டும் முடித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அதுக்கு தகுந்த மாதிரியான ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிற ஃபுல் அனாலிசிஸ் தான். ஜஸ்ட் ஒரு பேசிக்காக வந்து உங்களுக்கு ஐடியா கிடைக்கிறதுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் தெரிஞ்ச ஸ்டூடெண்ட்ஸ் யாருக்காவது இந்த மாதிரியான டீட்டெயிலாக தேவைப்படுது, ஸ்கூல் படிக்கிறாங்க, ஹையர் ஸ்டடீஸ் என்ன படிக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க, இல்லை கவர்மெண்ட் ஜாப் தான் அவங்களோட கனவு அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அட்லீஸ்ட் ஒரு சில சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து 10th முடிச்சவங்களுக்கான ஜாப்ஸ் பற்றி வந்து பார்த்தலாம். ஸோ 10th முடிச்சவங்க ட்ரை பண்ணுற ஜாப் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் +2 முடிச்சிருந்தா கூட 10th பேஸில் வந்து ட்ரை பண்ணலாம். பட் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சேலரி வைஸாகவும் லோவாக இருக்கும், ஒர்க்கும் ரொம்ப அசிஸ்டன்ட் லெவலில் தான் வந்து கொடுப்பாங்க உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி பொறுத்தவரையும் குரூப் 4 எக்ஸாம்ஸ் வந்து நீங்கள் எழுதலாம். இதில் டைப்பிங் ஸ்கில்லாக இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி போஸ்டிங் வந்து இருக்கும் உங்களுக்கு. ஸோ குரூப் 4க்கு 10th முடிச்சவங்க வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லை வந்து உங்களுக்கு இந்த கான்ஸ்டபிள் இந்த மாதிரியான ஃபீலாக போகணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது அப்படின்னா தமிழ்நாடு பேஸ் பண்ண யூனிஃபார்ம் சர்வீஸ் கமிஷன்லேருந்து உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து கான்ஸ்டபிளுக்கான எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. இதுக்கு 10th முடிச்சிருந்தா போதும். பட் ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் கம்பல்சரி வந்து பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்டும் இருக்கும். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய இந்த கான்ஸ்டபிளுக்கு ட்ரை பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணுற ஒரு தப்பு அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா ஜஸ்ட் இந்த கான்ஸ்டபிளுக்கு மட்டும் ட்ரை பண்ணிட்டு விட்டுருவாங்க. இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம் அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் அதாவது எஸ்எஸ்சிலேருந்து எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க, ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் அப்படிப்பாங்க. இதுலேயும் பார்த்தோம் அப்படின்னா 10th முடிச்சவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா ஜிடி கான்ஸ்டபிள் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் வருது. இதை பற்றி இன்டெப்த்தாக நம்ம சேனலில் வீடியோ இருக்குது, வேணும் அப்படின்னா சர்ச் பண்ணி பாருங்கள். இதுக்கு 10th முடிச்சவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுக்கும் ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் கம்பல்சரியாக பார்ப்பாங்க. ப்ளஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்டும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஹைட்டு வெயிட்டு செஸ்ட்டு இதெல்லாம் கம்பல்சரியாக பார்ப்பாங்க. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நீங்கள் தமிழ்நாடு யூனிஃபார்ம் சர்வீஸ் பொறுத்தவரையும் நீங்கள் கான்ஸ்டபிள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா இந்த ஜாபும் ட்ரை பண்ணி பாருங்கள். எக்ஸாம் கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் இருந்துச்சு அப்படின்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு.
ஸோ போஸ்டிங் வைஸாக பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு நிறைய செக்யூரிட்டி ஃபோர்ஸ் இருக்கும். பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ், SSB இந்த மாதிரி நிறைய இருக்கும். ஸோ இந்த மாதிரி செக்யூரிட்டி ஃபோர்ஸில் உங்களுக்கு வந்து போஸ்டிங் போடுவாங்க. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி ரயில்வேல கூட வந்து பார்த்தோம் அப்படின்னா RPF exams அப்படின்னு சொல்லுவாங்க. ரயில்வே ப்ரொடக்ஷன் ஃபோர்ஸோட எக்ஸாம்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இதில் 10th முடிச்சவங்களுக்கு கான்ஸ்டபிளுக்கான எக்ஸாம்ஸ் வந்து தனியாக கண்டக்ட் பண்ணுறாங்க. 10th முடிச்சிருந்தா போதும். பட் இங்கேயும் physical fitness plus physical efficiency test வந்து கம்பல்சரியாக பார்ப்பாங்க. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஜஸ்ட் வந்து பார்த்தா ஒரு இன்ஃபர்மேஷன் தான் உங்களுக்கு. ஸோ 10th மட்டும் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்போஸ் 12th படிச்சுட்டு இருக்கா அப்படின்னா அப்போ ஏஜ் லிமிட் இருக்குது அப்படின்னா கூட இந்த மாதிரியான எக்ஸாம்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லை +2 முடிச்சுட்டு கூட உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த 10th பேஸில் இருக்க எக்ஸாம்ஸ் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு பர்சன்டேஜ்லாம் மோஸ்ட்லி பார்க்க மாட்டாங்க. உங்களுக்கு வந்து இந்த physical efficiency test, physical measurement test, அது மட்டும் இல்லாமல் ஏஜ் வந்து கம்பல்சரியாக பார்ப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களோட கேட்டகரி இதை பொறுத்து வேக்கன்சி அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அடுத்து +2. இப்போ நான் +2 முடிச்சிருக்கேன், அதுக்கு தகுந்த மாதிரி என்ன போஸ்டிங் போகலாம் அந்த மாதிரி கேட்டிங்க அப்படின்னா +2 முடிச்சிருந்தாலும் மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு ஆஃபீஸர் லெவல்லாம் வந்து போக முடியாது. உங்களுக்கு வந்து மோஸ்ட்லி அசிஸ்டன்ட் லெவலில், ஜூனியர் லெவலில் இந்த மாதிரியான போஸ்டிங் தான் தருவாங்க உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா எஸ்எஸ்சியில் ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன்லேயே வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு அதாவது இதில் CHSL அப்படிங்கிற ஒரு எக்ஸாம் வருது. அதாவது இதோட ஃபுல் ஃபார்ம் வந்து பார்த்தோம் அப்படின்னா கம்பைன் ஹையர் செகண்டரி லெவல் அப்படிம்பாங்க. ஸோ இதுக்கு வந்து +2 முடிச்சவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். சேலரி வந்து கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் நல்லா தான் இருக்கும். எக்ஸாம் கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். டயர் 1, டயர் 2 இந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா எஸ்எஸ்சியில் வர CHSL எக்ஸாமுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா +2 முடிச்சவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். லோயர் டிவிஷன் கிளர்க் இந்த மாதிரி நிறைய போஸ்டிங் இருக்கும் உங்களுக்கு ஜூனியர் லெவலில். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரயில்வேல வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ரயில்வேல வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த NTPC exams வரும். இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா NTPCக்கு +2 முடிச்சவங்களும் ட்ரை பண்ணலாம், எனி டிகிரி முடிச்சவங்களும் ட்ரை பண்ணலாம். ஸோ +2 முடிச்சிருந்தா அதுக்கு தகுந்த மாதிரியான போஸ்டிங் முக்கியமாக வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் ஜூனியர் லெவல் போஸ்டிங் வந்து போடுவாங்க உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு NTPC பற்றி இன் டெப்த்தாக நம்ம சேனலில் வீடியோ இருக்குது. நீங்கள் ஒரு டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி அசிஸ்டன்ட் ஸ்டேஷன் மாஸ்டர், அது மட்டும் இல்லாமல் கமர்ஷியல் அப்ரெண்டிஸ் இந்த மாதிரி நிறைய போஸ்டிங் இருக்குது உங்களுக்கு. இதுவே நீங்கள் +2 மட்டும் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ஜூனியர் கிளர்க்கு, டைப்பிஸ்ட்டு இந்த மாதிரியான போஸ்டிங் வந்து போடுவாங்க உங்களுக்கு. ஸோ டைப்பிங் ஸ்கில்லாம் இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரியான போஸ்டிங் வந்து போடுவாங்க. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா NTPC exam try பண்ணி பாருங்கள். பட் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அடிக்கடி எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ண மாட்டாங்க. 3 வருஷம் 4 வருஷம் கூட தான் கண்டக்ட் பண்ணுவாங்க. பட் அனௌன்ஸ் பண்ணாங்க அப்படின்னா பல்க் வேக்கன்சி அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸ்டார்டிங் சேலரி +2 முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி லெவல் பேஸில் போடுவாங்க. இல்லை நீங்கள் டிகிரி முடிச்சிருக்கீங்க அதுக்கு தகுந்த மாதிரியான போஸ்டிங் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ஹையஸ்ட் சேலரி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இல்லை நான் +2 முடிச்சிட்டேன், அடுத்து நான் ஒரு டிகிரி எடுக்கணும் பட் எனக்கு அதிக அளவு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணும், அந்த மாதிரி எந்த டிகிரி எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்ஜினியரிங் சூஸ் பண்ணுங்கள். இன்ஜினியரிங் சூஸ் பண்ணவங்களுக்கு கொஞ்சம் டெக்னிக்கலாக அதிகப்படியான வேக்கன்சி இருக்குது உங்களுக்கு மற்ற டிகிரியை கம்பேர் பண்ணும்போது. ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் கிடைக்காட்டி கூட சென்ட்ரல் கவர்மெண்ட்க்கு ஈக்குவலாக இருக்க பிஎஸ்யூ கம்பெனி அப்படிம்பாங்க, பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங் கம்பெனி அப்படிம்பாங்க. அதில் இன்ஜினியரிங் முடிச்சவங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து தர்றாங்க. பட் நிறைய இன்ஜினியரிங் முடிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் அதை வந்து ட்ரை பண்ணுறதில்ல. நம்ம சேனலில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்ஜினியரிங் முடித்தவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா பிஎஸ்யூ கம்பெனியில் எப்படி ஜாப் வாங்கலாம் அப்படிங்கிறத பற்றி இன்டெப்த்தாக மொத்தம் ஒரு 3 மெத்தட் இருக்கும். கேட் எக்ஸாம் ஸ்கோர் யூஸ் பண்ணி வாங்கலாம், இல்லை ஓனாக வந்து வேக்கன்சி அனௌன்ஸ் பண்ணுவாங்க, அப்போ ட்ரை பண்ணி பார்க்கலாம் நீங்கள். இல்லை வந்து பார்த்தோம் அப்படின்னா பிளேஸ்மெண்ட்டில் கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி இன்டெப்த்தாக வீடியோ இருக்குது, வேணும் அப்படின்னா வந்து சர்ச் பண்ணி பாருங்கள். ஸோ இன்ஜினியரிங் முடித்தவங்களுக்கு எப்பயுமே டெக்னிக்கலாக கொஞ்சம் அதிகப்படியான ஜாப் மற்ற டிகிரியை கம்பேர் பண்ணும்போது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. அதே நீங்கள் என்ன ஸ்ட்ரீம் எடுக்கிறீங்க, ட்ரிபிளியா, ஈஸியா, சிஎஸ்சியா, ஐடியா, இல்லை நீங்கள் மெக்கானிக்கல் எடுக்கிறீங்களா, இதை பொறுத்து கூட கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுல டிஃப்ரென்ஸ் வந்து இருக்குது. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஸ்கில்லுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ட்ரிபிள் முடித்தவங்களுக்கு, சிஎஸ்சி முடித்தவங்களுக்கு, இல்லை வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐடி முடித்தவங்களுக்கு, ஸோ ஒவ்வொருத்தருக்குமே என்ன மாதிரியான கவர்மெண்ட் ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி இன்டெப்த்தாக வந்து ஃபுல் லென்த் வீடியோ இருக்குது உங்களுக்கு, சிலபஸோடய வந்து இருக்குது. வேணும் அப்படின்னா வந்து நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. சப்போஸ் லிங்க் வேணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக வந்து கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு டிகிரி, அதாவது குறிப்பிட்ட டிகிரி இதுன்னு இல்லை, ஏதாவது ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன், டிஸ்டன்ஸ் எஜுகேஷன்லையோ ப்ராப்பராக ரிஜிஸ்டரான ஒரு யூனிவர்சிட்டிலையோ ஒரு காலேஜ்லையோ நான் ஒரு டிகிரி வந்து முடிச்சிருக்கேன். எனக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா என்ன மாதிரியான கவர்மெண்ட் ஜாப் வந்து கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா எந்த டிகிரி முடிச்சவங்களுக்கு வேணாலும், அதாவது இன்ஜினியரிங்காக இருக்கலாம், இல்லை மெடிக்கல் லைனில் ஒரு டிகிரியாக இருக்கலாம், இல்லை பிஏ தமிழாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். ஸோ ஈக்குவலாக எல்லாத்துக்குமே கிடைக்கக்கூடிய கவர்மெண்ட் ஜாப் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நிறைய இருக்குது உங்களுக்கு. ஸோ கவர்மெண்ட் ஜாப் பொறுத்தவரையும் ஒரு 70-80% மேலே எலிஜிபிள் அப்படின்னு நீங்கள் செக் பண்ணீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு, அதாவது எனி டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணுற ஜாப் தான் நிறைய இருக்கும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா எஸ்எஸ்சியில் வர CGL exam, combine graduate level, railway recruitment போர்டில் கண்டக்ட் பண்ணுற NTPC exam, முக்கியமாக பேங்கிங் செக்டரில் ஒரு 90%க்கு மேலே வேக்கன்சி அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து எனி டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணுற மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் ஒரு டிகிரி மட்டும் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா கிளர்க் ட்ரை பண்ணி பார்க்கலாம், பிஓ ட்ரை பண்ணி பார்க்கலாம். கிளர்க் அப்படின்னா ஒரு என்ட்ரி லெவல் போஸ்டிங் போடுவாங்க. இதுவே பிஓ அப்படின்னா உங்களுக்கு ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு ஈக்குவலான போஸ்டிங் வந்து போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி உங்கள் ஸ்கில்லுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் பேங்க் எக்ஸாம் ரெலவெண்ட்டாக நிறைய வீடியோ இருக்கும், வேணும் அப்படின்னா வந்து நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா இது மட்டும் இல்லாமல் டிஎன்பிஎஸ்சி பொறுத்தவரையும் குரூப் 1, குரூப் 2 எக்ஸாம்ஸ், இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு எஸ்ஐக்கான எக்ஸாம், இது எல்லாத்துக்குமே எனி டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா உங்கள் ஸ்கில்லுக்கு தகுந்த மாதிரி, முக்கியமாக வந்து பார்த்தோம் அப்படின்னா என்ன டாபிக் நல்லா படிக்க வரும், ப்ளஸ் ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி, இல்லை எக்ஸ்ட்ரா ஏதாவது டைப்பிங் ஸ்கில் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி, இந்த மாதிரி எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம்.
இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான இந்த BSc computer science, BSc IT, BCA இல்லை இன்ஜினியரிங்கில் சிஎஸ்சி ஐடி இந்த மாதிரிலாம் படிச்சிருக்கீங்க, இல்லை பிஜிடிசிஏ இந்த மாதிரி கூட கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் ஜூனியர் இன்ஜினியர் அப்படிங்கிற ஒரு வேகன்சி வருது. ஸோ இதுக்கு கீழே ஐடி ஆஃபீஸர் அப்படிங்கிற வேகன்சி வருது. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து இங்கே ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா பிஎஸ்சியில் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இந்த மாதிரிலாம் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இதே ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் ஜூனியர் இன்ஜினியருக்கு கீழே சிஎம்ஏ கெமிக்கல் மெட்டலர்ஜிக்கல் அசிஸ்டன்ட் அப்படிம்பாங்க, அந்த மாதிரியான போஸ்டிங் வந்து இங்கே ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் என்ன டிகிரி படிச்சிங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி டெக்னிக்கல் போஸ்டிங்லாம் நிறைய கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் டெக்னிக்கல் ஜாப் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு இன்ஜினியரிங் படிங்க. இன்ஜினியரிங் முடிச்சவங்களுக்கு மற்ற டிகிரியை கம்பேர் பண்ணும்போது டெக்னிக்கலாக வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த junior engineer, assistant engineer, technical assistant, trainer இந்த மாதிரி நிறைய போஸ்டிங் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஸோ நம்ம சேனலில் மோஸ்ட்லி பிஎஸ்சி முடிச்சவங்களுக்கு என்ன மாதிரியான கவர்மெண்ட் ஜாப், பிசிஏ முடிச்சவங்களுக்கு என்ன மாதிரியான கவர்மெண்ட் ஜாப், பிபிஏ முடிச்சவங்களுக்கு என்ன மாதிரியான கவர்மெண்ட் ஜாப், பிகாம் படிச்சவங்களுக்கு என்ன மாதிரியான கவர்மெண்ட் ஜாப், இல்லை இன்ஜினியரிங்கில் குறிப்பிட்ட ஸ்ட்ரீம் எடுத்தவங்களுக்கு என்ன மாதிரியான கவர்மெண்ட் ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி என் டெப்த்தாக வந்து வீடியோ இருக்குது. வேணும் அப்படின்னா சர்ச் பண்ணி பாருங்கள். சப்போஸ் ஏதாவது ரெலவெண்ட்டான வீடியோட லிங்க் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அதை பற்றி இன் டெப்த்தாக வந்து பார்த்தோம் அப்படின்னா வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருந்தாலும் அதோட லிங்க்கை வந்து பார்த்தோம் அப்படின்னா ரிப்ளைல வந்து உங்களுக்கு வந்து தரேன். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அது ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது மட்டும் இல்லாமல் டீச்சிங் ஃபீல்டில் போகணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரியான டிகிரி வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். முக்கியமாக ஸ்கூல் டீச்சர் ஆகணும் அப்படின்னா பிஎட் படிங்க, இல்லை காலேஜ் லெவலில் ப்ரொஃபஸர் ஆகணும் அப்படின்னா பிஜி டிகிரி படிங்க. ஸோ இந்த மாதிரி உங்கள் ஸ்கில்லுக்கு தகுந்த மாதிரி வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாமே உங்களோட ஹார்ட் ஒர்க், உங்களோட டெடிகேஷன் பேஸில் மட்டும்தான் இருக்குது. கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் எஃபர்ட் போட்டால் தான் கவர்மெண்ட் ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இப்போ காம்படிஷன் அப்படிங்கிறது ரொம்பவே ஹெவியாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பேசிக்காக ஒரு சில இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், தெரிஞ்ச ஸ்டூடெண்ட்ஸ் யாருக்காவது இந்த மாதிரி டீட்டெயிலாக தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you guys.